ஓ அறுபது,
ஏய் டேய் டேய் அறுபது இருபது
இருபது, அறுபது இருபது. வா வா.
என்ன இது அறுபது?
கண்ணு தெரியல கம்முனுடா.
அறுபத்தா கண்ணு தெரியாத போய் தடவி வருது. எதுக்கு ரோல் பண்ணி கிடக்குறீங்க?
ஐயா யா நான்
ஏய், அவனை வச்சுக்கிட்டு என்ன செய்றீங்க?
நீ எதுவும் பேசாதீ அவங்கிட்ட.
விளையாடுறேன் நானா?
யாருங்க?
ஏய், எதுவும் பேசாதீ அவங்கிட்ட.
நான் உன் முண்டாட்டி நினைச்சுக்கிறீங்க.
என்னங்க, நான் இங்கதான் இருக்கிறேன்.
ஓ, நீ இங்க இருக்கிறியா? ஏய், நீ ஏன்டா ஏன்டா அவங்கிட்ட போய் இந்த பேசிக்கிறீங்க?
நான் எங்க பேசுறேன்? நானு நான் கம்முன்னு தானே.
ஏய்,
ஏய் அறுபதுக்கு மூணு குழம்பு போச்சு.
சரி, நீ ரெண்டு பேசுற. நான் என்ன சொல்றேன்னா,
நீ ஒண்ணும் சொல்ல தேவையில்ல. என் மகன் எங்க?
பொண்ணு வருது, அது போய் ஓடுறாங்க.
ஆ
போ உட்காரு.
ஆ.
பதினெட்டு,
ஏய், இருபது பதினெட்டு.
போய் சவுந்து வாடியா.
அதான் அறுபது இருபது பதினெட்டு. குழந்தைக்கு பதினெட்டு வயசு ஆகுது.
டேய் பையன், அம்மா எங்கடா இருக்கிறாங்க?
ஏன் அம்மா அப்பா இல்லம்மா, இப்பதான் வந்துக்கிறாரு.
அப்பா எங்க இருக்கிறாங்க? ஏய், அப்படியா?
அப்பாவா அம்மாவா அப்பாவா அம்மாவா
எங்க இருக்கிறாங்க? ஏய், என்ன பண்றாங்க?
அம்மாவா? அதோ என்னது?
அப்படியா? அம்மா, அப்பா, அப்பா,
நான் பெற்று சுரபி சமுத்திரவல்லி சமுத்திரவல்லி.
அப்பா மேல தான் குழந்தை ஏறும்.
வாழ்க வாழ்க வாழ்க.
யாருங்க?
என்னுடைய தோழி.
தோழியா?
ஆமா.
அவளை விட இவ்வளவு நல்லா வாட்ட நேட்டமாகறா.
ஆ,
மணல்ல குடுங்கின வள்ளிக்கிழங்கு மாதிரி இருக்கிறா.
ம மழுகிறாயா நல்லா?
உன் பேர் என்ன?
ஆ ஆ சொல்லு.
உன்னுடைய பெயர் என்ன? ஜெயா. ஒரு ஆம்பளையா காரணமா தெரியல விடுது. ஜெயா.
கிடையாதுடா.
டேய் தம்பி. தம்பியா? அதை கூப்பிடப்பட போ.
தம்பியா?
தாத்தா.
ஆளை பார்த்து தாத்தானா? அது உன்னை போட்டு கடமை.
உன்னை தாத்தான்னு கூப்பிடல, தாவி வரட்டா.
என்ன என்ன தாய் வார்த்தை? உன்னை பார்த்து தம்பின்னா அங்க பார்த்து தாத்தான்றா.
ஏய்
அதெல்லாம் மரியாதை போடுண்டா.
ஆ,
மாமா, இதெல்லாம் அதிர்ஷ்டம் தூக்குது.
என்னது
ஏய் ஏய், கம்முன்னு இருக்க போறீங்களா இல்லையாடா?
நீ
உன் பேரு என்ன?
கம்முன்னு இருக்க போறீங்களா இல்லையாடா?
பேர் என்ன?
ஏய், என்னை அறிவு கட்டவன.
என்ன என்ன பிசிஆர் இதுல கை வச்சிட்டானா?
வா.
டேய், நீ யாருக்கிட்ட வேணாலும் வச்சுக்க, அவ கிட்ட வச்சுக்காத.
ஏன் என்ன
அவ இழுத்து உள்ள விட்டா நீ வெளியே வர ஆறு மாசம் ஆகும்.
அது என்ன சேஃப்டி கூட அது இதுவா?
வேற ஒரு ஜெயிலு. ஆமா, என்னுடைய பெயரா?
சரி, உன் பேர் என்ன? நல்லா வாட்ட சா நல்லா வாட்ட சாட்டமா இருக்கிற.
ஏன் வீட்டுக்கு போனா என்ன வேலை? அதே ஒரு வேலை தான் எனக்கு.
அதானா ஒரு நூறு
இந்த இந்த ஒரு வாரமா எனக்கு என்ன வேலை?
வாட்டமா ஆ நல்லா வந்துக்கிறேன்.
பேர் பேர் என்ன? பேர் என்ன?
என் பேரா?
ஆ,
என் பேர் தான் மல்லிகா.
வரியா?
மல்லிகா என்கிற மலர் கொடி.
ஓ மலர்கொடியா?
ம், மல்லிகை என்பது மலர் கொடியா?
ஐயோ, என்னடா மலர் கொடி?
மலர் மலர் கொடியா?
டேய் தெத்து வாங்கி போற.
வரியா? கருப்பு மல்லிகை வரியா?
ஏன்
பஞ்சு எடுக்கிறதுக்கா?
கரும்பு கொள்ளைய பஞ்சு எடுக்கிறாங்க.
ஐயோ, கருப்பு கொல்லி உள்ள பூந்து அந்தாண்ட பருத்தி கொல்லி அந்தாண்ட இருக்குது.
சோள கிழிக்குமே, சோள கிழிக்கும்.
ஆ, சோள கிழியாதான் நாங்க பார்த்துக்கிறோம்.
ஏய், நான் வரமாட்டேன்.
வரியா? ஐயோ, நீயா எத்தனை பூ பூந்தோட்டத்தை கெடுத்திய நீ?
ஆமா,
டேய் பூஞ்செடியா? ஒரு புளிய மரம் கூட இல்லடா உங்க வீட்டாண்ட.
இருக்குது எங்க ஊர்ல புளிய மரம்.
அப்பா அம்மா எதுக்கு கூப்பிட்டாங்க, ஏன் கூப்பிட்டாங்க?
ஆமா,
பையன் குடுக்க கூப்பிட்டாங்க.
டேய், என்னடா இப்படி எல்லாம் பேசுற?
ஒரு வயசுக்கு வந்த பொண்ணை எது கூப்பிடுவாங்க?
மரியாதை கெட்டு போயிடும்.
ஆ
எல்லாருமே பேசுற மாதிரி என்கிட்ட வச்சுக்காதே.
ஆ
இழுத்து உள்ள விட்டு வெளியே வர ஆறு மாசம் ஆகும்.
சின்ன குழந்தைடா.
ஆ
மரியாதை கெட்டு உனக்கு.
டேய்
இழுத்து உள்ள விட்டா வர்றதுக்கு ஆறு மாசம் என்ன? இந்த நெய் நெய்வேலி பயிர் அது.
டேய், யாரும் அடுத்த எப்படி பேசுறமோ அப்படி பேசணும்.
ஆ நீ நீக்கிட்டா நாங்க விட்டு போறோம்.
நீங்கிடுவேன் நானு. நான் நீங்கிடுவேன்.
நீ நீக்கிட்டா நாங்க விட்டு போறோம்.
டேய், என்ன சொல்ற?
நீ என்ன தெரியுங்க?
நான் அரண்மனை வேலையை விட்டு நீங்கிடுவேன்.
அந்த வேலையை விட்டு தான் நாங்க போயிடுறோம்னு சொல்றோம்.
போறதுக்கு என்னடா பண்ணுவேன்?
ஆ இந்த போமா, இந்த இடம் தான் வேற வேற இடம், இந்த இடம் தான் வேற இடம்.
போறதுக்கு என்ன பண்ணுவேன்? மரியாதை கெட்டு போயிடும். அறிவில்லாத பேசாதே.
மச்சான்
என்ன?
பாத்துக்க,
அதான் அதான் இதெல்லாம் யாரு கொடுக்குற இடம்?
மச்சான், ஹவுஸுக்கு ஓடி போட போகுதுன்னு சொல்லிட்டு பாரு.
டேய்,
ஐயோ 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 ஐயோ.
பாத்துலயே நிக்கிறீங்க பாரு.
வாசப்படியில கேட்டு போற நாயாடா இது.
ஏய், அவர் மேல நீ கைய வச்சு எட்டி என்ன திக்கிற தலைமையில உடச்சு போட்டேன்.
நீ நீ ஒன்னும் ஓட பாப்போம்.
டேய், எங்க அம்மா அப்படித்தான் பேசுவாங்க,
ஐயோ, இதுதான் பெரிய என்னடா இது?
உங்க அம்மா உங்க அம்மா இது.
கோவப்படாதடா. ஆமாண்டா.
மச்சான், சின்ன வயசு சின்ன வயசுல இருந்து இதை தூக்கி வளர்த்த பாரு.
அப்பா அம்மா
ஆ ஆ என்ன?
என்ன இதுக்கும் வேணும், இதுக்கு வேணும் அப்படின்னு நவுந்து வரும். மூக்கு சைடு குத்திக்கின்னு எப்படி எப்படி வரும்?
நானா? எனக்கு வாத காலாடா?
அப்ப குழந்தையாச்சா?
ஆ ஆ ஆ
ஒடியாடி குட்டி, அம்மா சௌந்தரவள்ளி ஒடியாடி குட்டி அப்படின்னு சொல்லும்.
ஆ, ஆ. அப்படியா?
ஆ
ஓடியாடும்.
போடு.
நான் குட்டி ஓடி இருப்பேன்.
ஆ,
தாத்தாவுக்கு கொஞ்சம் பல்லா கொடுமான்னு கேட்கும்.
ஆ.
நான் கேட்பேன்.
ஆ
அது என்ன பண்ணும் தெரியுமா?
அதெல்லாமா இப்ப சொல்றது?
அப்படியே அப்படியே கவுனு தூக்கினேன்
ஆ
ஐயோ,
அப்படி கொடுக்கும். அதை வாங்கி நான்
ஆ ஆ
இங்க பாருங்கப்பா, அவன் என்னென்ன சொல்றானே.
சின்ன வயசுல கொடுத்தது. இப்ப கேட்டா உப்பு கறிக்குதுன்னு, உப்பு கறிக்குதுன்னு.
இப்ப கேட்டா இப்ப கொடுக்க முடியாது.
சரி, வாய மூடுங்க.
அப்ப சின்னதா இருந்தது, இப்ப முத்தி போச்சு.
டேய், டேய், நீங்க என்ன பேசுறீங்க இப்ப?
ஓ, கருப்பு முத்து போச்சு.
பாருங்கப்பா.
அது மேல பேசலாமா?
ஏன்டா சும்மா இருக்க
அப்பா அப்பா அம்மா. அல்லி முல்லை ரோஜா செந்தாமரை மலர்களினாலே நான் படித்தேன். அல்லி முல்லை ரோஜா செந்தாமரை மலர்களினாலே நான் படித்தேன். அன்னை தந்தையும் தெய்வம் என்பேன். அழகை வலம் வந்து பணிந்திடுவேன். அன்னை தந்தையும் தெய்வம் என்பேன். அழகாய் வலம் வந்து பணிந்திடுவேன். தினம் அவை சொன்ன மொழியை அனுதினம் நடப்பேன். அழகாய் வலம் வந்து பணிந்திடுவேன். அல்லி முல்லை ரோஜா செந்தாமரை மலர்களினாலே நான் படித்தேன்.
உங்கள் ஆசை மகள் அன்பு மகள் சௌந்தரவல்லி வணங்குகிறேன்.
திருவள்ளி.
வாழ்த்துக்கள் அம்மா. ஐயோ, அவன் செயினா அறுத்துட்டாமா? ஆரத்தை
உனக்கு கண்ணு தெரியல, இங்க குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ணாத.
ஆரத்தை அறுத்துட்டாமா?
என் கூத்து கட்டி கூடாது. உனக்கு அறுபது வயசு ஆகி போச்சு, கம்முனு உட்காரு.
ஏய், என்னதான் நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற?
என்னம்மா
நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கிற பையா?
அம்மா
இருக்கிறது உன் கண்ணுக்கு தெரியல உனக்கு.
ஏண்டா
ஐயா அந்த காது கேட்காத, அதனால வாழ்த்துங்கன்னு சொல்லலான்னு முடியாங்க.
ஏண்டா ஏண்டா அம்மா சாமான அறுத்துட்டியா கண்ணா?
கண்ணு தெரியல, எங்க போய் வாங்கிக்கிற? அம்மா சாமான் நான் அத்துட்டேன்,
அப்பா
அம்மா உந்தன் பக்திக்கு ஆனந்தம் கொண்டேன் நான்.
பஞ்சாபுரம் அத்துக்கிட்டீங்க.
பாருங்கப்பா.
யாரும் இல்லை.
அப்பா வாழ்க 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 என்
வாழ்க வாழ்க.
ஆகட்டும் தந்தை.
சவுந்தரவல்லி.
ஆமா, எங்களை அழைத்த காரணம் என்ன?
ஏன்
எதற்காக அழைத்தீர்கள்? ஏன் அழைத்தீர்கள்? என்ன அப்பா?
ஏன் அழைச்சிக்கன்னு சொல்ல மாட்டீங்களா?
சரி, நீங்க தான் சொல்லுங்க.
வயசாகி போச்சு, கண்ணு தெரியல.
டேய், நீங்க சொல்றியா இப்ப நான் சொல்லட்டுமா?
இல்ல நீயே சொல்லுங்க ஐயா, தலை இருக்க வர ஆடக்கூடாது.
வருமா?
ஏன்னா அப்பாவுக்கு அம்மாவுக்கும் வயசு ஆகி போச்சு.
ஏய், போடா.
என்னது வயசாயி?
அப்பாவுக்கு அம்மாவுக்கும் வயசு ஆகி போச்சு.
சௌந்தரவல்லி, உன்னை எதற்காக அழைத்திருக்கிறோம் தெரியுமா?
அப்பா, எதற்காக?
தக்க பருவமாகிவிட்டார்.
சரி,
அதனால் கால காலத்திலே உனக்கு ஒரு திருமணம் முடிக்கலாம் என்று எங்களுக்கு ஒரு ஆசை.
திருமணமா?
ஆமா,
ஆமா, ஏன் தெரியுமா?
அப்பா, எதற்காக?
எங்களுக்கு வயதாகிவிட்டதம்மா. இனிமோர் கொண்டு இந்த நாட்டை ஆள்வதற்கான குழந்தையே இல்லை. அதனால் உனக்கு ஒரு திருமணம் முடித்து வைத்தால் எந்த குறை உண்மைதான்.
அப்படியா? அப்பா, நீங்கள் நினைப்பது தவறு கிடையாது. இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது தெரியுமா?
என்ன
என்ன தெரியுமா? காலம் முழுவதும் நான் கன்னியாகவே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். ஏன் அப்பா? அப்பா, எதற்காக?
வாயை மூடி சவுந்தரவல்லி. உன் மகளை நான் பெற்று என் சவுந்தரவல்லி, உனக்கு கால காலத்தில் ஒரு திருமணத்தை செய்து வைக்கும் என்று எங்களுக்கு ஆசை இருக்காதா?
அப்பா,
ம், இந்த நாட்டையே ஆளுவதற்கு ஒரு வாரிசு வேண்டும் என்று நான் எண்ணம் நினைக்கின்றேன்.
அப்படியா?
ம்,
அம்மா, காலம் முழுவதும் நான் கன்னியாகவே இருக்க போகின்றேன். எனக்கு திருமணம் ஆசை மீது ஆசையே கிடையாது. ஆமாம் அப்பா, அல்லு மகளும் அறுபது நாளில் அவனே அவனே என்று சொல்லாமல் அந்த கடவுளையே நினைத்துக் கொண்டு அந்த கணனை நினைத்துக் கொண்டு கணன் மகிழ செய்ய போகின்றேன். அப்பா, அது மட்டுமா? கருணை செய் தந்தை, கருணை செய் தந்தை, என்னை கருணவே வரவழைத்தி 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 திருமணம் செய்து கொள்ளே என் பிதாவே எண்ணம் கொண்டே.
அந்த திருமணம் என்பது அனித்தியமா நித்தியமா அதனை எடுத்து சொன்னார் திருமணம் செய்து கொள்வேன் அந்த தேவரின் சாட்சியாக, அந்த தேவரின் சாட்சியாக, அந்த தேவரின் சாட்சியாக. அம்மா, அப்பா, திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று உரைக்கிறீர்களே, ஆனால் திருமணம் என்பது அனித்தியமான வாழ்க்கையா நித்தியமான வாழ்க்கையா?
சௌந்தரவல்லி,
அதை தெல்ல தெளிவாக எடுத்துரைத்தால் நான் திருமணத்துக்கு ஒத்துக்கொள்கிறேன்.
சௌந்தரவல்லி, திருமணம் என்பது அது அனித்தியமான வாழ்க்கை.
அம்மா, அனித்தியமான வாழ்க்கையா?
ஆமா
அனித்தியமாகி மனம் அதில் என்ன இன்ப குணம், அனித்தியமாகி மனம் அதில் என்ன இன்ப குணம். அப்பா நான் ஒப்பேனே, அப்பா நான் ஒப்பேனே, திருமணம் செய்து கொள்ளே. அம்மா, அது மட்டும் கிடையாது.
சௌந்தரவல்லி, வேற என்ன?
இந்த மனித ஜென்மம் கொண்டோம் இந்த மண்ணில் மாண்டாரே கண்டேன். அது மட்டும் கிடையாது. அல்ல மகளும் அறுபது நாளில் திருமணம் செய்து கொண்டு ஒரு ஆடவனுக்கு கீழ்ப்படிந்து அவனுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் காலம் காலமாக. என்ன செய்வது? இது பெண் செய்த பாவமா? வேண்டாம் அம்மா, எனக்கு திருமண வாழ்க்கையே வேண்டாம். நான் நல்ல மகளும் அறுபது நாளில் அவனே அவனே என்று சொல்லாமல் அந்த கண்ணன் நடுநாயகன் ஸ்ரீமன் நாராயணன் வைகுந்த வாசன் அவனையே தியானிக்கப் போகின்றேன். ஆமாம் அம்மா, அது மட்டும் கிடையாது. நான் சிற்றின்பத்தை எல்லாம் வெறுத்து அந்த பேரின்பத்தை நாடப் போகின்றேன்.
வேற
மோட்ச சாம்ராஜ்ய பதவியை நாடப் போகின்றேன். அம்மா, என்னை விட்டு விடுங்கள்.
ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் முடிந்து இந்த பாழா போன ஜென்மம் பெண் ஜென்மம் நான் என்ன சுகத்தை அம்மா அனுபவிக்கப் போகின்றேன் என்று சொல்லி போகின்றாயா?
உண்மைதான்
வேற என்னதான் செய்ய போறேன்?
சரி குடும்பம் அதை சேர்த்து விட்டு
அம்மா. என்ன தெரியுமா?
வேற என்ன?
நான் திருமணம் செய்து கொண்டு ஒரு ஆடவனுக்கு கீழ்ப்படிந்து அவனுக்கு அடிமையாக இருக்க வேண்டும்.
திருமணம் செய்து கொண்டு
பிறகு அவனுக்காக வாழ வேண்டும். அதன் பிறகு எனக்கும் அவனுக்கும் ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தைக்காக வாழ வேண்டும். இப்படி மற்றொருக்காக வாழ்ந்து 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 என்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்வது இதுதான் வாழ்க்கையா? வேண்டாம். நான் காலமுழு கன்னியாகத்தான் இருக்க போகின்றேன். அந்த இறை பயணத்தை மேற்கொள்ளப் போகின்றேன். ஆமாம் தம்மா, என்னை விட்டு விடுங்கள்.
நான் சொல்வதை கேளம்மா, நான் சொல்வதை கேளம்மா சவுந்தரவல்லி, நான் சொல்வதை கேள்.
என்ன
திருமணத்தை செய்து கொள். பார்த்தாயா, உன் தந்தையோ இந்த நிலைமையில் இருக்கின்றார்.
முடியாது. அதனால் என்ன?
இந்த நாட்டையே ஆள்வதற்கு ஒரு வாரிசு ஒன்று இல்லாமல் இருக்கின்றார்.
அது மட்டும் கிடையாதம்மா.
ம் ம்
நான் திருமணம் செய்து கொண்டு என்னுடைய புகுந்த வீட்டுக்கு சென்றேன். ஆனால் நீங்களே வயதான காலத்தில் இருக்கிறீர்களே, உங்களை பார்த்துக் கொள்வது யார்?
வேறு ம்
நான் நான் இருக்கிறான்.
ஆனால் இருந்தா உங்களை பார்த்துக் கொள்வேன் அம்மா.
உண்மைதானே?
என்ன பார்த்துட்டு போற அப்பா இந்த நிலைமைங்கிற இப்ப அவரு என்ன கொரோனாவா?
ஆ.
ஏய், என்னது கொரோனாவா?
ஏய், என்னடா
ஐயோ, என்னம்மா இது?
அப்பா உட்காரத்துக்கு எங்களால தூக்கி போட முடியல.
அதனால்
கட்டி விட்டோம்னா அவர் நினைச்சே உட்காந்துக்குவாரு.
டேய், என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டுக்கு போவாரு.
ஏய்,
ஆ
பஸ் வந்து எவ்வளோ நேரம் உட்காந்துருப்பாரு, அப்படியே உட்காந்துக்கிறான்.
அது ஆ
ஏய்,
அதனால
பஸ்ஸில் ஏறினா கூட சீட்டு கிடைக்காது.
ஆ,
அப்படியே கண்டக்டர் நீங்கிட்டு அப்படியே உட்காந்துக்கலாம்.
இப்ப என்ன சொல்ற?
அப்பா, அம்மா, எனக்கு ஒரு வேண்டுகோள்.
என்னடி?
என்ன தெரியுமா?
என்ன வேண்டுகோள்?
என்ன
எனக்கு அருகாமையில் தோழி இருக்கின்றார்.
தோழி இருக்கின்றார்?
அந்தரங்க தோழி, அன்பு தோழி. எனக்கு ஒரு கன்னிகா மடம் அமைத்து தர வேண்டும்.
ஐயா ஐயா,
ஆமா,
ஆனால் உனக்கு திருமணம் தேவை
கன்னிகாமடம் வேண்டாம்.
திருமணமே வேண்டாம்.
கிடையாது.
அம்மா அந்த இஷ்டத்துக்கு விட்டுருமா.
என்னங்க, இதுக்கு என்னதான் பதில் சொல்றீங்க?
ஒன்னு இஷ்டத்துக்கு விட்டு போயம்மா.
மகள் திருமணமே வேண்டாம் என்று சொல்லுகின்றாள்.
சரி, அவளுக்கு திருமணம் வேண்டாம் என்று மறுத்து விட்டாய்.
காலம் முழுவதும் கன்னியாகவே இருக்க போகின்றாளாம்.
கன்னியாகவே இருக்க போறேன், அதானே உன் ஆசை.
ஆமா ஆமா, அது மட்டும் கிடையாது.
அப்படி எப்படி கொடுக்கணும்?
அந்த கன்னிகா மடம் அமைத்து தர வேண்டும். அங்க ஆண்களுக்கு அனுமதி இருக்கக்கூடாது.
ஆண்களுக்கு
எனக்கு உறுதுணையாக என் தோழிமார் மட்டும்தான் இருக்க வேண்டும். அது மட்டும் கிடையாது, அதற்கு ஒரு தகவல் பலகை அமைக்க வேண்டும்.
எப்படி அமைக்க வேண்டும்?
அதில் எப்படியெல்லாம் எழுத வேண்டும் தெரியுமா?
கரும்பலகை.
சாது சங்கம், குடக்கை விஷம், சமுத்திரவல்லி மட ஆலயம்.
சாது சங்கம்
அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் உள்ளே வரலாம்.
வரலாம்
ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்கள் உள்ளே வரலாம். இடையே வயதானவர் உள்ளே வந்தால் அவர் சிரமானது துண்டிக்கப்பட வேண்டும் என்று தகவல்
ம்
அப்படின்னு
பலகை எழுத வேண்டும்.
ஏய், அப்படியே எழுதுடா,
எழுத வேண்டும்.
ஆமா ஆமா,
இப்போ கன்னிகா மடம் தானே?
அப்படியே எழுது. போடா
தோ கட்டிடுறேன், தோ கட்டிடுறேன்,
சீக்கிரமாக எழுதி.
போடா, சீக்கிரம் எழுதுடா.
தோ கட்டிடுறேன், தோ கட்டிடுறேன்.
டேய் டேய் தம்பி, சீக்கிரம் எழுது.
கன்னிகா மடம், கன்னிகா மடம் கட்டியாச்சு.
கட்டியாச்சு.
என்ன கரும்பலகை?
கரும்பலகை.
ஆமா,
ஆ
எழுது.
கரும்பலகை,
ஆ
நீதா
கரும்பலகை போட்டாச்சு.
ஆ
போட்டாச்சா?
இப்போ என்னங்க எழுதணும்?
என்ன எழுது?
சாது சங்கம்.
சாதி சங்கம்.
சாது சங்கம்.
சாவு சங்கம்.
ஏய், வாயில சத்தமா வந்து
ஏய் ஐயோ,
வாயில நல்ல வார்த்தையே உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா?
கேட்கும்.
சாது சங்கம்.
சாவு சங்கமாடா, கரும்போக்கு நாயா, டேய் வக்குவாரி நாயா, அட புறம்போக்குல போர் போட்ட நாயா, நல்ல வார்த்தையே வராத உன் வாயில.
ஆ என்ன? அடே
ஏய் சாது.
அது
ஆ சாது
சாதுக்கள் என்றால் முனிவர்கள்.
சாது
ஏய் ஏடா, ஏன்டா அவனை கூப்பிடுற?
சாது சங்கமாங்கி.
டேய், டேய்,
சங்கமாங்கி.
சாது சங்கம்.
என்னடி தூ ஏத்தா சாது சங்கம் எங்க?
என்னம்மா சாது சங்கமாங்கிறான்?
அம்மா நீ சொல்றத இரு, இப்ப கேட்குறதில்ல.
சாது.
நீ இங்க இருக்கிற, நான் அங்கிருந்து எழுதுறேன்.
நான் என்ன செய்யணும்?
நீ கிட்ட வந்து வந்து சொல்லிட்டு போ. என் காது என் காதை அவுட்டுமா.
அது எப்படி நான் வந்து வந்து சொல்றது?
ஏய் இங்க வா.
நான் இங்கிருந்தே சொல்றேன், போடா.
ஆ சொல்லு.
சாது சங்கம்.
ஏய்
சாது சங்கம்.
போடா.
சாது சங்கம்.
சாது சங்கம்,
வயசான காலத்துல ஏன்னா கம்முன்னு கொட்டின்னு கூட போறேன்.
உட்காரு கம்மு.
சாது சங்கம் குடிக்கிறது விஷம்,
குடக்கை விஷம். குடக்கை விஷம்.
உனக்கு
சௌந்தரவல்லி மடாலயம்.
சந்திரவழி.
ஏய், மாக்கு பக்கத்துல கால் போடணும். மாக்கு பக்கத்துல கால் போடுற.
காலமா போட்டுக்கிறா, கால் போடணுமா?
சௌந்தரவல்லி மடாலயம். இந்த கால் கிடையாது, துணைக்கால் போடு.
ஓ, அந்த காலா?
ஆமா, சௌந்தரவல்லி மடாலயம்.
ஆலயம்
அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் உள்ளே வரலாம்.
வரலாம்
ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்கள் உள்ளே வரலாம்.
வரலாம்.
இடையே வயதான உள்ளே வந்தால் திருவானது
வந்தார் ஆனால் ஆயிரம் ரூபாய் சன்மானம் தரப்படும்.
துண்டிக்கப்பட வேண்டும். ஆறு கட்ட முண்டை பரம்போக்கு நாய.
என்ன அது
ஏய், ஐயோ, அந்த மாதிரி எழுது. தலை துண்டிக்கப்படும்.
ஆமா, இப்படிக்கு
அப்ப சரி சரி அடிச்சிடலாம் அடிச்சிடல.
இடுப்பொடிக்கு, ஆ இடுப்பொடிக்கு
ஆ இப்படிக்கு
டேய் இட பொடிக்கல, இப்படிக்கு.
இப்படிக்கு சவுந்தரவல்லி மடாலயம்.
ஆமா, சவுந்தரவல்லி. ஆமா ஆமா,
நல்லா இருக்குடா, இங்க வா.
என்ன மாதிரி யாருமே எழுத முடியாது.
அப்படியா?
என் ஊர்ல இவங்க தான் கூட்டின்னு போவாங்க.
அதுக்கா சூப்பரா எழுதுற, அருமையா எழுதுறடா.
ரொம்ப நாட்டுறம்மா, பாராட்டுறம்மா.
இச்சி ஓடி என்னத்த அப்படியா?
ஆண் சங்கம்
ஆமா, அது மட்டும் கிடையாது.
சௌந்தரவல்லி, வேற என்ன?
எனக்கு ஒரு கண்ணன் பஜனை செய்வதற்கு
யாரு
அப்படியா?
ஒரு கண்ணன் பொம்மை, ஒரு கண்ணன் விக்கிரகம் ஒன்று தேவை.
கண்ணனா?
அப்படியே
கண்ணனா?
ஆமா.
ஆகட்டும்.
ஐயோ, இப்போ வந்துட்டா தெரியுமா? கண்ணன் செத்துட்டாருமா.
டேய் முண்டா,
எந்த கண்ணன்?
நம்ம நம்மளுக்கு தாமரை வாங்கி கொடுப்பாரு.
அந்த பரந்தாமனை இசைக்காரன்.
அந்த
அந்த கண்ணு
ஆமா, அறிவு கட்ட முண்டம்.
கண்ணை இல்லடா முண்டம். கண்ணை பார்த்தா முண்டை கண்ணா.
நான் பங்கட கண்ணன் பார்த்தேன்.
நீ அதே நினைப்புலவே இரு.
ஆமா,
சரி
எனக்கு கண்ணனுடைய பஜனை செய்வதற்கு கண்ணன் விக்கிரகம் தேவை.
சௌந்தரவல்லி, அப்படியே ஆகட்டும்.
ஆமாம்மா.
காவலன் அனைத்தும் எடுத்து வந்து செய்வார்.
சரி, எனக்கு உறுதுணையாக என் தோழிமார் இருந்தால் போதும்.
அப்படியே ஆகட்டும்.
கண்ணன் சாலா
இருக்கிறது.
ஏய் மல்லிகா, அனுதினமும் அம்மா கூட இருந்து அனைத்து வேலையும் நீ பார்க்க வேண்டும்.
அம்மா அப்படியே ஆயிட்டுமாம்மா. அம்மா அம்மா அம்மா, மல்லிகா வந்து அம்மா கூட இருக்கா?
அப்படியே ஆகட்டும். என்னடா அம்மா கூட இருக்கட்டும்.
மல்லிகா கூட நான் இருக்கிறேன்.
ஏய், நீ அந்த நேரம் போடு, நீ அவ பக்கம் போனேன்னு பச்சா காலை ஒடிச்சிருவ பையன் உனக்கு.
எதுக்கு?
அதானே வராத பாத்துக்கமா.
காலை ஓடு, காலை ஓடிக்கிட்டால விடு, காலை
ஏய், நீ வா, நீ என் கூட தான் இருக்கணும்.
அழைத்து போகிறேன்.
என் கூட
ஓடிக்கிட்டால விடு.
அரண்மனை வேலை இருக்குது, சென்று வாருங்கள்.
தான் இருக்கணும் நீ. நீங்க ரெண்டு பேரும் என் கூட தான் இருக்கணும்.
நீ காலை ஓடிக்கிட்டால அவர் தள்ளிமா முதல்ல.
சரி போ,
வா, இறங்க வா.
போய் கொச்சின்
சரி.
பெண்ணே தோழி, சீக்கிரம் அருகாமை சென்று பூஜை செய்வதற்காக புஷ்பங்களையும் அனைத்தையும் எடுத்து வாடி.
அப்படியா புஷ்பன்னா தெரியாது.
ஏய்,
பூ எடுத்து பூ எடுத்துன்னு வர சொல்லு.
பூவு. ஆமா,
பூ பூ புஷ்பன்னா தெரியாது உனக்கு.
சென்று எடுத்துட்டு வாடா.
நீட்டா இருந்தா அதை எடுத்துட்டு வா, போ.
சீ ஓடு போடா முதல்ல. ஆளு கடவுளே கிடையாது. இவனுக்கே உள்ள வந்தானுங்க. போடா உள்ளார.
அதுக்கு சுத்தமா பிடிக்காது.
ஏம்மா இப்போ கூட ஒரு லட்ச ரூபா கூட ஆட்டுன்னு வந்துடுறேன்.
இதுக்கு மொத்தம்
எது அறிவு கட்டடு, போடா.
இதுக்கு சுத்தமா பிடிக்காது. கீழே துப்பிடும் தூண்டு.
போட அவன் மூஞ்ச பாரு அவனுக்கு.
சீ போடா. ஹரிஹரே நாராயணா, வைகுண்ட வாசா, நடுநாயகா, ஸ்ரீமன் நாராயணா, கோவிந்தா, பரந்தாமா, உன்னைத்தான் நல்ல பகல் அறுபது நாளை வேண்டிக் கொண்டிருக்கின்றேன். உன் கடைக்கண் பார்வையின் மீது படாதா? என் பூஜையை ஏற்றுக்கொள்ள மாட்டாயா? பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, என் பரந்தாமன் மெய்யழகை பாருங்களே. பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, என் பரந்தாமன் மெய்யழகை பாருங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
தென்கோடி
செங்கல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுக்க மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் மங்கை மலர் கூட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுக்க மூங்கில்களே. கோவிந்தா ஹரிஹரி நாராயணா. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு பொடியோடு மதுராவையாகின்றவன். குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு பொடியோடு மதுராவையாகின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். கோவிந்தா நாராயணா. பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார், அன்றை பாரத போர் முடித்து தங்கை எடுத்தார். பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார், அன்றை பாரத போர் முடித்து தங்கை எடுத்தார். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார், பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார். நாம் படிப்பதற்கு கீதை இன்னும் பாடம் கொடுத்தார், நாம் படிப்பதற்கு கீதை இன்னும் பாடம் கொடுத்தார். பொல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. எங்கள் மதுசூதனன் புகழ்
பிள்ளரே, புல்லாங்குழல் பூத்த பூவில்லரே.
ஏண்டி மலர்கொடி, இன்றைய தினத்தில் பூஜையெல்லாம் சிறப்பாக முடிந்து விட்டது.
அம்மா. ஆமாம்மா.
அதனால் அருகாமை சென்று ஓய்வெடுத்துக்கலாமா?
போகலாமா?
ஓடி வா.